ரயில்வேயில் தமிழர்கள் தடம் பதிப்போம். உங்களுடன் Tamizha IAS academy. RRB தேர்வுகள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஆர்ஆர்பி கொடுத்த ஸ்கெடியூல் படி தேர்வுகள் ஏஎல்பி சிபிடி 1 நடந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஃப் எஸ்ஐ, ஆர்பிஎஃப் ஜேஇ இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து வரக்கூடிய தேர்வு பார்த்தீங்கன்னா RRB technician grade 1 and grade 3. இந்த தேர்வுகள் நாளைக்கு இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது டிசம்பர் 19ல இருந்து டிசம்பர் 19, 20, 23, 24, 26, 27, 28, 29, 30, மொத்தம் 9 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த தேர்வு ஒவ்வொரு நாளைக்கு 3 ஷிஃப்டா நடக்கும். ஓகேங்களா? மொத்தம் 9 நாட்கள். இது வந்து சனி ஞாயிறு நடக்காது, இந்த கிறிஸ்துமஸ் டேட்ல நடக்காது. இது எல்லா நாட்கள்லயும் தேர்வுகள் இருக்கு. மொத்தம் 9 நாட்கள், டிசம்பர் 19ல இருந்து டிசம்பர் 30 வரை. அப்ப technician grade 1 signal and grade 3க்கு வந்து நிறைய ஸ்டூடெண்ட் ஆல்ரெடி ரெடி ஆயிருப்பாங்க. இந்த லாஸ்ட் டைம் இதை தான் நம்ம பார்க்க போறோம். எப்படி எவ்வளவு கொஸ்டின் கேட்கறாங்க, எப்படி அட்டன் பண்ண. ஏன்னா இது ஒரே லெவல் தான், இந்த எக்ஸாம்ங்கிறது ஒரே லெவல் தான். இதுல நம்ம கரெக்டா மார்க் எடுத்து ஸ்கோர் பண்ணிட்டோம்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான், அடுத்த லெவலுக்கு போயிடுவோம். கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு தேர்வா நீங்க பார்க்கணும். அதாவது இந்த தேர்வுல கொஸ்டின் எப்படி கேட்கறாங்கன்னா, லாஸ்ட் நடந்த ஏஎல்பி, ஆர்பிஎஃப் எஸ்ஐ, ஜேஇ இதுல பாத்தீங்கன்னா aptitude, reasoning, general science, awareness எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே பேட்டர்ன் மாதிரி தான் இருக்கு. அப்ப அந்த கொஸ்டின் நல்லா ஸ்ட்ராங்கா பண்ணுங்க. ஏன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா அந்த பேட்டர்ன் நிறைய கொஸ்டின் கேட்கறாங்க அப்படிங்கிறப்ப நல்லா பார்த்துட்டு போறாங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் நல்லா பாருங்க, இந்த பேட்டர்ன் நல்லா பார்த்துட்டு போங்க, நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகேங்களா? அப்ப இந்த technician grade 1 and grade 3 இதுல மொத்தம் எவ்வளவு வேகன்சி இருக்குன்னா மொத்தம் 14,200க்கு மேற்பட்ட வேகன்சிஸ் இருக்கு. ஓகேங்களா? கிரேட் 1 சிக்னல்லையும் கிரேட் 3 சேர்த்து 14,200 வேகன்சி இருக்கு. ஓகேங்களா? மொத்தம் 14,200 வேகன்சி இருக்கு. அப்ப இந்த வேகன்சி ஒரே லெவல் எக்ஸாம் தான். இந்த எக்ஸாமை பெர்ஃபெக்டா அட்டன் பண்ணணும். ஓகேங்களா? ரொம்ப ஸ்ட்ராங்கா அட்டன் பண்ணணும். டைம் மேனேஜ்மெண்ட் பக்காவா பண்ணணும். ஓகே, நல்லா கொஸ்டின் நல்லா பார்த்துட்டு போங்க. இந்த லாஸ்ட் நடந்த இப்போ ஆர்ஆர்பி தேர்வுகளுடைய வினாக்களை பார்த்துட்டு போங்க, ஆன்சர் பார்த்துட்டு போங்க, அது கணக்கு, ரீசனிங், சயின்ஸ் அதெல்லாம் நல்லா பார்த்துட்டு போங்க. ப்ரீவியஸ் கொஸ்டின் பாருங்க, படிச்சதை நல்லா படிங்க, புதுசாக எதுவும் படிக்க வேணாம். பாருங்க எத்தனை கொஸ்டின் கேட்க போறாங்க. கிரேட் 1 சிக்னல்ல மொத்தம் 100 கொஸ்டின், மொத்தம் 100 கொஸ்டின் 100 மார்க். ஓகேங்களா? இதுல பாத்தீங்கன்னா ஒரு 5 தலைப்பின் கீழ தான் வருது. என்னென்ன தலைப்பு? ஜென்ரல் அவேர்னஸ், ஜென்ரல் அவேர்னஸ்ல ஒரு 10 கொஸ்டின். ஜென்ரல் அவேர்னஸ் எவ்வளவு? ஒரு 10 கொஸ்டின். அடுத்து ஆப்டிடியூட், கணக்குல ஒரு 20 கொஸ்டின். அடுத்து ரீசனிங்ல ஒரு 15 கொஸ்டின். அடுத்து கம்ப்யூட்டர்ல 20 question. Basic science and engineering 35 question. அப்ப எல்லா தேர்வுகளிலுமே பாத்தீங்கன்னா ஆர்ஆர்பி தேர்வு, சிபிடி உள்ளவங்க எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். இதுல கிரேட் 1 சிக்னல் மட்டும் பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங். ஓகேங்களா?
அதுல பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நிறைய கொஸ்டின் வந்து பிசிக்ஸ் சம்பந்தமான, இயற்பியல் சம்பந்தமான பாடங்கள் தான் நிறைய கொஸ்டின் இந்த பேசிக் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியர் கேட்பாங்க. இப்போ இயற்பியல் நம்ம ஜெனரல் சயின்ஸ் படிக்கிறோம். அப்போ அதை கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம நல்லா படிச்சிட்டோம்னா மொத்தம் 35 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க. நம்ம நிறைய மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்போ கிரேட் 1 செகண்ட் மொத்தம் 100 கொஸ்டின். ஜென்ரல் அவேர்னஸ் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும், ஸ்ட்ராட்டஜிக்கு நடப்பு நிகழ்வுகள் சம்மந்தம் நல்லா டீட்டெயில்டாக பார்த்துட்டு போங்க. அந்த நடப்பு நிகழ்வு இந்த பேட்டர்ல தொடர்ந்து கொஸ்டின் கேட்குறாங்க. அது ஒரு 10 கொஸ்டின் கேட்குறாங்க. ஆப்டிடியூட் ரீசன் ரெண்டும் சேர்த்து 35 கொஸ்டின். அது கம்ப்யூட்டர் அவேர்னஸ்லயும் ஒரு 20 கொஸ்டின் கேட்குறாங்க. பேசிக் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல ஒரு 35 கொஸ்டின். மொத்தம் 100 கொஸ்டின் 100 மார்க். ஒரே லெவல் தேர்வு தான். அப்போ இதுல பெர்ஃபெக்டா அடிக்கணும். இன்னொன்று நெகட்டிவ் மார்க் வரக்கூடாது. நெகட்டிவ் கொஸ்டின், அதாவது 3 கொஸ்டின் நீங்க நெகட்டிவ் ராங்கா ஆன்சர் பண்ணீங்கன்னா ஒரு மார்க் நம்ம கம்மியாகும். அதனால ரொம்ப 100% அக்யூரேட்டா தெரிஞ்ச கொஸ்டின் ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்ணுங்க. இன்னொரு குறிப்பிட்ட டைமுக்குள்ளேயே நம்ம நிறைய கொஸ்டின் ஆன்சர் பண்ணணும். ஓகேங்களா? அப்ப எவ்வளவு கொஸ்டின் நம்ம கரெக்டா போறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ஸ்கோர் நல்லாவே வரும். அதனால நல்லா பாத்தீங்க, டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு கொஸ்டின் ஒரு ஆன்சர் நல்லா ப்ராக்டிஸ் பண்ண பண்ணதான் அது ஈஸியாகும். நான் ஆப்டிடியூட் ரீசனிங் போகும்போது உங்களுக்கு டைம் தேவைப்படும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டேன்னா ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, அந்த பேட்டர்ன் எப்படி இருக்குன்னு பார்த்தாவே உங்களுக்கு நல்லா தெரியும். ஓகே, நீங்களே நம்ம PDF files, YouTube videos upload பண்ணியிருக்கோம். அதை பார்த்து படிச்சுட்டு போன ஸ்டூடெண்ட்ஸே பார்த்தீங்கன்னா RPF, SSR, JE attend பண்ண கூட இந்த பேட்டர்ஸ் நிறைய கொஸ்டின் நல்லா நிறைய அடிச்சு அப்படிலாம் நிறைய சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த பேட்டர்னை பார்த்துட்டு போகும்போது நம்ம நிறைய ஸ்கோர் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அதே போல கிரேட் 3, கிரேட் 1 முடிஞ்சதுக்கப்புறம் கிரேட் 3 அப்படியே ஸ்டார்ட் ஆயிரும். கிரேட் 3 பாத்தீங்கன்னா 100 கொஸ்டின்ஸ் 100 மார்க் தான். கிரேட் 3 100 கொஸ்டின்ஸ் 100 மார்க் தான். அதே போலதான் கிரேட் 1க்கு அப்ளை பண்ணிருப்பாங்க சார், கிரேட் 3 அப்ளை பண்ணிருப்பாங்க. இது வந்து மொத்தமே 4 பகுதிகள் தான். மேத்தமெட்டிக்ஸ்ல ஒரு 25 கொஸ்டின்ஸ். அடுத்து ரீசனிங்ல 25, மொத்தம் மேத்ஸ் அண்ட் ரீசனிங் 50 கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? மொத்தம் 50 கொஸ்டின் கேட்குறாங்க. சயின்ஸ்ல 40 கொஸ்டின், ஜென்ரல் அவேர்னஸ் 10 கொஸ்டின். இதுல பாத்தீங்கன்னா ஆப்டிடியூட் ரீசனிங் சயின்ஸ்ல மொத்தம் 90 கொஸ்டின் கேட்குறாங்க. அப்ப சயின்ஸ் பாத்தீங்கன்னா இப்ப ரிப்பீட்டடா சயின்ஸ் கொஸ்டின் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிப்பீட்டட் பேட்டர்ன்ல தான் இருக்கு. அது நடைமுறை பிராக்டிக்கலா ஒரு கொஸ்டின், அப்ளிகேஷன்ஸ் பயன்பாடுகள் சம்பந்தமா தான் நம்ம கொஸ்டின் கேட்கறாங்க. அப்ப நீங்க இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இந்த பேட்டர்ன் இப்ப நடந்த 2020 நடந்த தேர்வுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். இயற்பியல் சார்ந்த சில கொஸ்டின் பாத்தீங்கன்னா அந்த இயற்பியல் கணக்குகள் மாதிரி இருக்கும். புரியுதுங்களா? அப்ப அந்த தலைப்புகள் நல்லா பாருங்க, தொடர்புடைய தலைப்புகளை பாருங்க. அந்த பேட்டர்னையே நீங்க அந்த ஏஎல்பி அந்த பேட்டர்ல அவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்கு. அதை பார்க்கும்போது கொஸ்டினை பாத்தீங்கன்னா அது எவ்வளவு பெருசா இருக்கு. அந்த கொஸ்டின் நீங்க வாட்ச் பார்த்தா அடுத்த கொஸ்டின் வேற, அந்த பேட்டர்ன் எப்படி ஆன்சர் பண்ண முடியும். கொஸ்டினை படிச்சே ஆன்சர் பண்ண அந்த அளவுக்கு அந்த கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதனால அந்த கொஸ்டின் பேட்டர்ன் நல்லா பாருங்க. ரிப்பீட்டடா பேட்டர்ன் தான் அந்த இருக்கும்போது நம்மளை ஈஸியா வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம். படித்த தலைப்புகள் நல்லா படிங்க. கொஸ்டின் பேட்டர்ன் எப்படின்னு பார்த்துட்டு நல்லா அதுபடி படிச்சுட்டு போங்க, நிறையவே ஸ்கோர் பண்ணலாம். அப்போ கிரேட் 3லயும் 100 கொஸ்டின் 100 மார்க். ஓகே, அப்போ ஏற்கனவே நீங்க நல்லா படிச்சிருப்பீங்க. அடுத்து வரக்கூடிய இப்போ அடுத்த நாளே நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. அந்த 20, 28, 20 தொடர்ந்து அவங்களாம் பார்த்துட்டு நல்லா படிங்க. படிச்சது திரும்ப திரும்ப படிங்க. டைம் மேனேஜ்மெண்ட் டெஸ்ட் ப்ராக்டிஸ் படிங்க. டைம் மேனேஜ்மெண்ட் பக்காவா இருக்கணும்.
ராங் ஆன்சர்ஸ் வரக்கூடாது, அதை மட்டும் பிளான் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு கொஸ்டின் ஆன்சர் பண்ணணும் அப்படிலாம் இந்த எக்ஸாம் அட்டன் பண்ணவே கூடாது. பெர்ஃபெக்டா ஆன்சர் பண்ணணும் அப்படிங்கிறத. எனக்கு வந்து 100 கொஸ்டின் 80 கொஸ்டின் தெரியுது அப்படின்னா 80 கொஸ்டின் ஆன்சர் பண்ணிடணும். எனக்கு 20 கொஸ்டின் தெரியாது, ஏதாவது போறேன்னா போடக்கூடாது. கண்டிப்பாக நெகட்டிவ் மார்க் வருவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அப்ப 100% தெரிஞ்ச கொஸ்டின் ஃபர்ஸ்ட் ஆன்சர் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தது யோசிக்கணும். ஓகேங்களா? அப்ப இங்க டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். நெகட்டிவ் மார்க் வரவிடக்கூடாது. ஏன்னா இது ஒரே லெவல் எக்ஸாம் தான், சிபிடி 2 இதெல்லாம் கிடையாது. இந்த லெவல் நம்ம கிளியர் பண்ணிட்டாவே நெக்ஸ்ட் லெவல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் தான், டிவி தான். ஓகேங்களா? அப்ப சூப்பரா நீங்க அட்டன் பண்ணலாம். அதே போல இந்த எக்ஸாம்காரங்க போக போறீங்க, முன்னாடியே நீங்க முதலாலே அங்க என்னென்ன கொண்டு போன ஃபர்ஸ்டே எடுத்து வச்சிருப்பீங்க, எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆதார் கார்டு, அதை ஒரிஜினலும் வச்சுக்கோங்க. ஆதார் கார்டு வேற ஐடி ப்ரூஃப் ரெண்டு இது இருந்தாலும் எக்ஸ்ட்ரா ரெண்டு கூட ஒரிஜினல் கொண்டு போயிருங்க. ஆதார் கார்டு உடைய எக்ஸ்ட்ரா ஐடி கார்டு கொண்டு போறோம். Hall ticket, Aadhaar card, hall ticket. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்க எந்த அந்த ரிப்போர்ட்டிங் டைம் எப்ப சொல்லியிருக்காங்களோ அதுக்கு முன்னாடியே நீங்க போயிருங்க அட்வான்ஸ்டா. ஓகேங்களா? அப்ப என்னென்ன கொண்டு போகணும் அப்படிங்கிறத முதல் நாளே பக்காவா எடுத்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. அதே போல மெயினா பயப்படாதீங்க. தேர்வுகள் சிபிடி மெத்தட் தான் இருக்கும். நம்ம ஏதாவது கொஸ்டின் தெரியல அடுத்த கொஸ்டின் போய்க்கலாம், திரும்ப வந்து கூட அந்த கொஸ்டினை பார்த்துக்கலாம். அதனால எதுவும் பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. அந்த பயம் பார்த்து இப்ப தேவையில்லாம நிறைய கொஸ்டின் ராங் ஆன்சர் பண்ண வச்சிரும். பயப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. நம்பிக்கையோட இந்த தேர்வு வந்து அணுகுங்க. கண்டிப்பாக வெற்றி நமக்கு கிடைக்கும். ஏன்னா ஒரு மனநிலை என்பது நமக்கு சாதகமா பயன்படுத்த நினைக்கணும். ஓகேங்களா? அது சிபிடி மெத்தட் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு எளிதான தேர்வு. சரியான விடையளிப்பு வந்து இன்னொரு டைம் மேனேஜ்மெண்ட் வந்து நான் சரியா பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியா வின் பண்ணலாம். ஓகேங்களா? அப்ப பாத்தீங்கன்னா இப்ப ஏஎல்பி சிபிடி 1 முடிஞ்சிருச்சு, அதுக்கு ஆன்சர் கீ விட்டாங்க. அடுத்து ஆர்பிஎஃப் எஸ்ஐ ஆன்சர் கீ விட்டுருக்காங்க. இதுல பார்த்து நிறைய ஷிஃப்ட்டுக்கு ஆன்சர் கீ நமக்கு கிடைச்சிருச்சு. இன்னும் சில ஷிஃப்ட் மட்டும் தான் கிடைக்காம இருக்கு. அது கிடைச்சோடனே கண்டிப்பா அதை எல்லா பிடிஎஃப், எல்லா ஷிஃப்டோட பிடிஎஃப் ஃபைல மெர்ஜ் பண்ணி அப்லோட் பண்ணி, இது எல்லாமே தமிழ் தான். ஏன்னா ஆர்ஆர்பி தேர்வுகள் வந்து பாத்தீங்கன்னா இங்கிலீஷ், ஹிந்தி அதெல்லாம் நம்ம நடந்து முடிஞ்ச ஆன்சர் விட்டு போற அரை மணி நேரத்திலே ரெடி பண்ணி கொடுக்க முடியும். அப்ப தமிழ்ல பாத்தீங்கன்னா எங்கேயுமே இருக்காது. லாஸ்ட் நடந்து முடிஞ்ச ஆர்பிஎஃப் எஸ்ஐ போலீஸ் பாத்தீங்கன்னா தமிழ் பிரிவியஸ் கொஸ்டின் இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இருக்கவே இருக்காது யார்கிட்டயுமே ஒரிஜினலா. அப்ப ஏன் இல்ல? இப்ப நடந்து முடிந்த தேர்வுகளை அதை அனுப்பிச்சாதான் அடுத்து வரக்கூடிய தேர்வுகளுக்கு அதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். அப்ப நமக்கு எல்லா ஷிஃப்ட்டுமே மேக்சிமம் ஆர்பிஎஃப் எஸ்ஐ ரெடி ஆயிடுச்சு. இன்னும் 2-3 ஷிஃப்ட் மட்டும் தான் வராம இருக்கு. அது வந்த உடனே கண்டிப்பாக Tamil IAS Telegram channel PDF upload பண்ணுவோம். அதோடைய explain video, science, aptitude, reasoning எல்லாமே யூடியூப்ல அப்லோட் பண்ணுவோம். தமிழ் IAS academy YouTube சேனலையும் அப்லோட் பண்ணுவோம். அடுத்து ஜேஇ, அடுத்து இப்போ அடுத்து நாளைக்கு இருந்து நடக்கக்கூடிய டெக்னீஷியன் கிரேட் 1 கிரேட் 3யும் அப்லோட் பண்ணுவோம். வீடியோ வடிவிலும் இடம்பெறும், பிடிஎஃப் இடம்பெறும். அடுத்து வரக்கூடிய தேர்வுகள் எழுதக்கூடிய மாணவர்களுக்கு அது கண்டிப்பாக பயனுள்ளதா இருக்கும். அதனால ஆர்பிஎஃப் எஸ்ஐ தேர்வு எழுதுனவங்க கண்டிப்பாக உங்களுடைய பிடிஎஃப் ஃபைல் ஆன்சர் கீயை சென்ட் பண்ணுங்க. இல்லை உங்களுடைய ஐடி பாஸ்வேர்டு சென்ட் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு வந்து நாங்க சென்ட் பண்ணுவோம். அதே போல் மொத்தமாக நீங்க தான் தேர்வு மட்டும் இல்லை, மித்த மாணவர்கள் அனைத்து சிக்கலுடைய பிரிவு அந்த கொஸ்டினுடைய ஆன்சர் கீயும் உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அப்ப அடுத்து நீங்களும் அந்த பேட்டர்ன் படிச்சு அடுத்த தேர்வு படிச்சுக்கலாம்.
அடுத்து வரக்கூடிய தேர்வுகளும் படிச்சுக்கலாம். அப்ப இந்த மாதிரி ஒரு இது இருந்தாதான் இந்த ரயில்வே தேர்வுகள்ல நிறைய தமிழ் மாணவர் உள்ள போக முடியும். ஓகேங்களா? உங்களுக்கு கிடைக்கிறது ஒரு கொஸ்டின் தான். அப்ப எல்லா மாணவர்களும் எத்தனை ஷிஃப்ட் வருது, எல்லா ஷிஃப்ட்டும் கிடைக்கும் போது நிறைய மாணவர்கள் பயன்பெறலாம். அப்ப எந்த பேட்டர்ல கொஸ்டின் கேட்டு தெரிஞ்சாதான் அடுத்த நாள் படிக்க முடியும். எதுவுமே தெரியாம ஒரு கொஸ்டின் வச்சு படிச்சுட்டு இருக்க முடியும், முடியவே முடியும். அப்ப பேட்டர்ன் என்பது முக்கியம். சிலபஸ் கொடுத்திருக்காங்க, எல்லாம் கொடுத்திருக்காங்க. அப்ப எந்த பேட்டர்ன்ல வினாக்கள் அமைக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் நம்ம அடுத்த லெவல்ல ஸ்கோர் பண்ண முடியும். ஓகேங்களா? அதனால நீங்க எழுதியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்க Tamizha IAS Telegram channel, WhatsApp இதுக்கு வந்து நீங்க சென்ட் பண்ணுங்க. அடுத்து நடைபெறும் அனைத்து தேர்வுகளுக்கும் RRB தேர்வுகளுக்கும் பயன்படும். நிறைய தமிழக மாணவர்கள் வந்து ரயில்வே துறையில தடம் பதிப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, நாளைக்கு இருந்து நடைபெறக்கூடிய டெக்னீஷியன் கிரேட் 1 கிரேட் 3 தேர்வுகள்ல அதிக மதிப்பெண்கள்ல நம்மளுடைய தமிழ்நாட்டு மாணவர்கள் வெற்றி அடைய உங்களை Tamizha IAS Academy வாழ்த்துகிறது. நன்றி.